ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறங்காட்டி காலையில் நான் காலேஜ் போனோடனே கோயில் அங்கேயே இருக்குது. ஸோ சாமி கும்பிட்டு தான் கிளாஸ்க்கே போனோம். ஸோ ஈவினிங் வந்துட்டு சஷ்டி விரதம் இருந்தேன் அப்படிங்கிறங்காட்டி ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக நான் வந்து பூசணிக்காய் அல்வா தான் ரெடி பண்ணேன். பட் நான் செய்யும்போது அது நல்லா தான் வந்துச்சு. பட் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அது அல்வாவா இல்லை தேங்காய் பருப்பியான்னு எனக்கு தெரியல, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. பட்டு முருகரே என்னை வந்துட்டு மன்னிச்சிடுங்க, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இன்றைக்கி ஒரு தடவை. இனிமேல் நான் கரெக்டாக பண்ணிக்குவேன். சா எல்லாமே செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கெல்லாம் சாம்பிராணி எல்லாமே காமிச்சிட்டு ஈவினிங் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். சாப்பாடும் சாம்பார் ரசம் தான் வச்சுருந்தேன். அது என்னவோ தெரியல, ஃபாஸ்டிங் இருந்தேன்னா சாப்பாடு சாம்பார் ரசம் தான் சாப்பிட்ணுன்னு தோணுது. நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு நைட்டு என்ன சாப்பிடுவீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.